போதித்து வந்திடுவாய்.
நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரோ உன்னையே துணையில் வந்து உன்னை வென்று வந்தேன்.
சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய். சிவயோகியாக எனச் செய்திடும் குருநாதா.
நண்பனே கண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா உனதருள் வீரே.
ஆசையறுத்து அறநடியைக் காட்டிவிடும், மெய்யடியராக்கி மெய்வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே.
நடுநெத்தித்தானத்தில் நான் உன்னை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சூழ்முனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என்னைச் செய்திடும் குருநாதா.
கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா, கருவூரார் போற்றும் காங்கேயா ஸ்கந்த குரோ.
ஆசையறுத்து அறநடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்விட்டில் இருத்திவிடும்.
மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே.
கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே.
சிவவாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே, பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான்.
கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா, கருவூரா போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ.
புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லிமல்ந்திட்ட ஸ்கந்த குருநாதா.
மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே.
கள்ளம் கபடமற்ற வெள்ளையுள்ளம் அருள்வீரே, கற்றவர்களோடென்னை களிப்புறச் செய்திடுமே.
சிவவாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனி.
உலகெங்கும்.